Praise Lord dear friends, இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், ஆபத்தை ஆபத்து விழுங்கியது. அது என்ன ஆபத்து ஆபத்தை விழுங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படுகிற சில தீமைகள், அந்த தீமையை நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அது ஒரு பெரிய ஆபத்து, ஏன் கர்த்தர் இதை அலோவ் பண்ணாரு, ஏன் கர்த்தர் இதை அனுமதிச்சார் என் வாழ்க்கையில் அப்படின்னு நம்ம கலங்குகிற காலங்கள் உண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா, இந்த தீமையை சில நேரங்களில் கர்த்தருக்கு தெரிந்து சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் தீமை வருவது பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய தீமையிலிருந்து நம்மை காப்பாற்றும்படியாக தான் அது வருகின்றது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக கர்த்தர் நம்மை எல்லா தீமையினின்றும் விலக்கி ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுகிற தேவன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் இந்த வாழ்க்கை பயணத்தில் சில நேரங்களில் சில தடுமாற்றங்களுக்குள்ளாக, சில சிறிய பிரச்சனைகளுக்குள்ளாக நம்ம போயிருப்போமானால் அதனுடைய முடிவை நீங்கள் பார்க்கும்போது, ஆக கர்த்தர் இதை நன்மையாக மாற பண்ணினார், ஒருவேளை இதற்காக தான் இதை என்னுடைய வாழ்க்கையில அனுமதித்தார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். யோனா தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாருங்க, யோனா தர்சீசின் கப்பலிலே போகும்போது பார்த்தீங்கன்னா, அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போகிறார், கடல் கொந்தளிக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப கடலின் மாலுமிகள், கடலுடைய கப்பலுடைய மாலுமிகள், கப்பலில் இருந்த மனிதர்கள் யோனாவை நடுக்கடலிலே தூக்கி வீச வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு உட்பட்டார்கள். அப்படி நடுக்கடல்ல யோனா வீசப்பட்டால் என்னாகும்? யோனா மரித்து போவார். ஆனால் யோனா 1வது அதிகாரம் 17வது வசனம் இப்படியாக சொல்கிறது, யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீனின் வயிற்றிலே யோனா ராப்பகல் 3 நாள் இருந்தான் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. பார்த்தீங்களா? யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தி இருந்தார். நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் ஒரு பேர ஆபத்திலிருந்து நாம் தப்புவிக்கப்படும்படியாக ஒரு ஆபத்து அல்லது ஒரு தீமை நம்முடைய வாழ்க்கையில ஒரு வேளை நேரிட்டிருக்கலாம். அந்த தீமையை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். ஆனால் யோனாவை போல நீங்க அந்த தீமைக்கு நடுவிலிருந்து ஜெபிப்பீர்களானால் கர்த்தர் உங்களை விடுதலையாக்குகிறவராய், உங்களை மகா பெரிய ஆசீர்வாதமாக மாற்றுகிறவராய் இருக்கிறார். திமிங்கலம் 3வது நாள் யோனாவை கரையில கக்கின பின்பு என்னாச்சு? அவன் போய் 3 நாள் பிரயாண தூரமாக இருக்கிற விஸ்தாரமான நினிவே பட்டணத்துல ஒரே ஒரு நாள் தான் பிரசங்கித்தான். அந்த பட்டணம் முழுவதும் கிட்டத்தட்ட 1,20,000 பேர் அவர்கள் சாம்பலிலே ரெட்டுடுத்தி உட்கார்ந்து உபவாசம் பண்ணி தேவனிடத்தில் மனம் திரும்பினார்கள். ஒரு பெரிய ரட்சிப்பே உண்டானது இந்த ஒரு மனிதனால். இந்த ஒரு மனிதன் பட்ட கஷ்டம் 1,20,000 பேருக்கு வாழ்வை, சுபிட்சத்தை, ரட்சிப்பை கொண்டு வந்தது. உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கலாம், இவ்வளவு கசப்பா, யாருக்குமே நேரிடாத ஒரு தீமை எனக்கு நேரிட்டு விட்டதே, நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு மனிதராகிய உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த கசப்பு, கஷ்டம் எத்தனையோ ஆயிரம் லட்சங்களுக்கு அது ரட்சிப்பின் வழியாக மாறக்கூடும். கிறிஸ்துவை அறிவிப்பதற்கு அது நிச்சயமாக உங்களுடைய காயங்கள் அதை கர்த்தர் பயன்படுத்துவார்.
ஆனாலும் பாருங்க, உங்களை வெகு தீமையிலிருந்து விடுவிக்க இந்த தீமையை கர்த்தர் பயன்படுத்துகிறார். தீமையை கண்டு பயப்படாதீங்க. தீமையை நின்று ரட்சிக்கிறவர். ஒருபோதும் தீமையை விரும்பாதவர் தான் நம்முடைய தேவன். நான் ஏதோ தீமை தீமைன்னு பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் சொல்றது என்னன்னா, ஒருவேளை நீங்க தீமைக்குள்ள போயிருந்தீங்கன்னா, ஒருவேளை சின்ன தவறுகள், சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டிருந்தது ஆனால் அதை கர்த்தர் நன்மைக்காக தான் அனுமதித்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதங்களை, பெரிய நன்மைகளை, பிரேக் த்ரூவை கொண்டு வரும்படியாக தான் கர்த்தர் அதை அனுமதித்திருக்கிறார். அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆகையினால வாழ்வை, வளமையை, ரட்சிப்பை, செழிப்பை, கிருபைகளை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தருடைய ஊழியத்தை நீங்கள் காண்பீர்கள். இதுவே இந்த நாளுக்கான வார்த்தை. ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, யோனா கடலில் மாண்டு அழியாதபடிக்கு ஆண்டவரே ஒரு பெரிய மீனை கர்த்தாவே நீர் ஆயத்தப்படுத்தி இருந்தீரே. அதே போல தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அழிந்து போகாதபடிக்கு அநேக முறை ஆண்டவரே ஒரு சிறு சிறு ஆண்டவரே தீமைகள் கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையில் வந்து கர்த்தாவே பெரிய தீமைகளுக்கு எங்களை காப்பாற்றினதை எண்ணி நாங்கள் துதிக்கிறோம்ப்பா. தீமைகளை எல்லாம் நன்மையாக மாற பண்ணின தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில கூட ஆண்டவரே யாரெல்லாம் ஏதோ ஒரு தீமைக்குள்ளாக, மன கஷ்டத்துக்குள்ளாக ஆண்டவரே பாடுகளுக்குள்ளாக செல்லுகிறார்களோ ஆண்டவரே யோனாவை நீர் விடுவித்தது போல இவர்களை விடுவித்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. தேவனுக்கு எல்லா துதிகன மகிமை உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God be with you.